தமிழ்நாடு தான் இந்தியா, இந்தியா தான் தமிழ்நாடு. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் தமிழ் தான், தமிழ்நாடு தான், தமிழர்களோட பூமி தான். இந்த பூமிக்கு பேரு தான் இந்து, இந்தியா கிடையாது. இந்துன்றது நிலத்தின் பெயர், மதத்தின் பெயர் அல்ல. மதத்தை வச்சு வயித்த கழுவுற கூட்டம் அதை மதமா மாத்தி போச்சு. அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னா அப்போ தாத்தா பாட்டி யாரு? குலதெய்வம். தாத்தா பாட்டி, கூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி, இவங்கெல்லாம் குலதெய்வம். குமரி மாவட்டம் இந்தியாவிலே கல்வியில் முதன்மை மாவட்டம் குமரி மாவட்டம். அந்த குமரி மாவட்டத்துல தாத்தா யாரு? குலதெய்வமாக இருக்கக்கூடிய தாத்தா. 51 வயசுல ஒரு மனுஷன், ஒரு கூலி தொழிலாளி பேத்திய பலாத்காரம் பண்ணியிருக்கான். எங்க போச்சு அந்த ஒழுக்கம்? அகர முதல எழுத்தெல்லாம்னு சொன்னது மாதிரி அந்த ஒழுக்கத்துக்கு போட்ட அந்த வாழ்வியல் வட்டம் என்ன ஆச்சு? பேத்திய 59 வயசு தாத்தா குல தெய்வமாக, பேத்தி தெய்வமா தாத்தாவா வணங்க வேண்டிய அந்த தாத்தா அந்த பேத்திய பலாத்காரம் பண்ணியிருக்கான். குமரி மாவட்டத்துல, கல்வி அறிவுல முதன்மை மாவட்டமான குமரி மாவட்டத்துல போச்சு தனி மனித ஒழுக்கம் சிறப்பா போயிடுச்சு. காரணம் என்ன? இந்த சனியம் பிடிச்ச சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து திணிச்சானுங்க பாரு, அன்னைக்கே போயிடுச்சு தனி மனித ஒழுக்கம். சாகும் வரை என்ன கொடுத்திருக்கு நீதிமன்றம் தாத்தாவுக்கு? சாகும் வரை ஜெயில் தண்டனை. தாத்தா இனிமே ஜென்மத்துக்கு வெளியவே வர முடியாது. குலதெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள் குலதெய்வம். குலதெய்வம் செய்யற வேலையை பாரு, என்ன வேலை செஞ்சிருக்கு பாத்தியா? திருச்செந்தூர், திருச்செந்தூர் இந்த மாநாடு போட்டாங்களே இப்ப மதுரையில மாநாடு. மாநாடு என்றால் என்னவென்று தெரியாத பிறவிகள் மாநாடு போட்டுச்சு. ஆட்டையை போடுற அரசியல் கட்சிக்காரன் போடுறது மாநாடு, கோட்டையை பிடிக்கிற அரசியல் கட்சிக்காரன் போடுறது மாநாடு. அந்த மாநாடு யாருக்கு போடணும்? சாமிக்கா போடணும், கடவுளுக்கா போடணும், தெய்வத்துக்கா போடணும்? மாநாடுன்னா என்னன்னு தெரியுமா? அந்த திருச்செந்தூர்ல 10வது படிக்கிற மாணவன், எத்தனாவது படிக்கிறான்? 10வது படிக்கிற மாணவன் எங்க இருக்கு பாரு. அகர முதல எழுத்தெல்லாம் இந்த தனி மனித ஒழுக்கம் எங்க இருக்கு பாரு. அப்பனாத்தா சொல்லி தரல, அப்பனாத்தால நம்பல அந்த புள்ள. பெத்த தாய் தகப்பனை நம்பனையா, நம்பலையா, நம்பல. தெய்வமா இருக்க வேண்டிய தாய் தந்தையை நம்பாமல் அந்த 10வது வகுப்பு மாணவன் தூக்கு போட்டு தற்கொலை பண்றான். அது எதுல? தாயோட புடவையில.